அமெரிக்கா விதித்துள்ள இருபத்தாறு சதவீத பரஸ்பர வரி என்பது இந்திய பின்னலாடை துறைக்கு சாதகமானதுதான் என்று, போட்டி நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவுக்கான பரஸ்பர வரி விதிப்பு குறைவு என்பதால் நமக்கு கூடுதலான ஆர்டர்கள் வரும் என்றும், இதனை மத்திய அரசு சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
பரஸ்பர ஒப்பந்தமானது திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி தொழிலுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்றே எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக இன்று நமது போட்டி நாடுகளான பங்களாதேஷ், வியட்நாம், கம்போடியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளை விட இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பின்னலாடை துறைக்கு அங்கே வரி விதிப்பு குறைவாகத்தான் இருக்கிறது. இதன் காரணமாக போட்டி நாடுகளிலேயே செய்யப்படுகின்ற பின்னலாடை ஏற்றுமதியானது இந்தியாவுக்கு, அதில் குறிப்பாக திருப்பூருக்கு திரும்பி வர வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா வியட்நாமுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு சதவீதம் வந்து வரி விதித்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு இருபத்தி ஒன்பது பர்சன்ட்டும், பங்களாதேஷுக்கு முப்பத்தேழு பர்சன்ட்டும், சைனாக்கு முப்பத்தி நாலு பர்சன்ட்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வந்து அமெரிக்கா வந்து இறக்குமதி வரியை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தாறு பர்சன்ட், அதாவது நம்ம போட்டி நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இருபத்தாறு சதவீதங்கிறது நம்ம குறைவா பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ஒரு நேசக்கரத்தை காமிச்ச மாதிரி தான் இருக்கு அமெரிக்கா. அது வந்து கண்டிப்பா வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு புதிய ஜவுளி ஆர்டர்கள் நிறைய வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போட்டி நாடுகள் வந்து அந்த நாட்டுடைய ஆர்டர்களை இறக்குமதிக்கு தடை விதிக்கிற மாதிரியே வந்து வரி விதிப்பு அதிகப்படுத்தியிருக்காங்க. இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்தியாவுக்கு. இது இந்தியா பயன்படுத்தணும் அப்படின்னா இந்திய அரசு இந்த பெருக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து அது குறிப்பா ஜவுளித்துறை வந்து முழுமையா செயல்படணுங்க.